You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழைக்கு என்ன மாதிரியான களைக்கொல்லி வந்து நம்ம அடிக்கலாம் அப்படிங்கிறத லைவ் டெமோவை உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்மளது நடவு பண்ணதுலேருந்தே இப்போ ஒரு 40 டேஸ் ஆயிருச்சுங்க. எந்த களைக்கொல்லியுமே அடிக்கலை. Because வந்து பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் காலில் அடிபட்டிருந்தங்காட்டி களைக்கொல்லி அடிக்க வேண்டிய அந்த ஒரு டேஸ் எல்லாம் தாண்டிருச்சு. தாண்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு புல்லு, சரிங்களா, கண்ணையே மூடுற அளவுக்கு வந்து அதில் களைகள் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்படி இருந்த களைகளையும் நம்ம என்ன மருந்து கொடுத்து அதை முழுசாக அழிச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லவும் போகிறேன், காட்டவும் போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எப்படி நம்ம வாழையும் பாதுகாக்கலாம், அதே சமயத்தில் களைகளையும் அழிக்கலாம் அப்படிங்கிற தெளிவான விளக்கம் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்மள்கிட்ட கான்டாக்ட் பண்ணுற எல்லாருமே சொல்றது என்னன்னா, நான் வந்து ரவுண்ட் அப், அதாவது கிளைபோசெட் வந்து களைக்கொல்லியாக வந்து நான் வாழைக்காட்டுக்குள்ளே அடிச்சிட்டு இருக்கேன், நான் என்ன அடிக்கலாம், இந்த சருகு நோயெல்லாம் வராமல் தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான களைக்கொல்லிகள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஈஸியான ஒரு வேதாங்க, ரெண்டே ரெண்டு களைக்கொல்லி தான் அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து வேணும். என்ன அப்படின்னா கோரைகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணாது. கோரைகளுக்கு நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அது என்ன அப்படின்ட்டு அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. அது வந்து ஒரு 60 to 90 days, 90 days ஒரு 3 months above நீங்கள் அடிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி அந்த வந்து களைக்கொல்லியை வந்து நம்ம வாழைக்காட்டுக்குள்ளே யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் என்ன நாம களைக்கொல்லி யூஸ் பண்ணலாம், நம்மளோட வாழையும் பாதுகாக்கணும், அதே சமயத்தில் களைகளையும் அழிக்கணும்னா இந்த ரெண்டு களைக்கொல்லிகள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா போதும். paraquat தாங்க, இந்த கருகிற மருந்து நெருப்பு மருந்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெரியோட டெக்னிக். ஸோ இந்த ரெண்டு மருந்தும் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு களைகளும் முற்றிலுமா அழிஞ்சிரும், அதே சமயத்தில் நம்மளோட வாழையும் நல்ல முறையில் இருக்கும். ஸோ இது எப்படி கலக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் வீடியோவில் வந்து காட்டுறேன் பாருங்க. ஒரு 10 டேங்க் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து 1 லிட்டர் paraquat. அதே மாதிரி ஸ்வீப் அப்படிங்கிற அந்த ferio டெக்னிக் வந்து 1/2 லிட்டர். ஸோ 10 டேங்க், அதாவது 10 லிட்டர் தண்ணியில் 10 டேங்க் நீங்கள் கலக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு மருந்தையும் கிட்டத்தட்ட 1.5 லிட்டர் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஸோ 150 ml அப்படிங்கிற விதத்தில் நீங்கள் வந்து கலந்துக்கணும். ஸோ அது கலக்கிறது எப்படின்னா ஒரு மெஷர்மெண்ட் ஜார் வச்சு அதில் அளந்து ஒரு 7 டப்பா வருது அப்படிங்கிறப்ப நீங்கள் அது கூட ஒரு 3 டப்பா தண்ணி சேர்த்துட்டீங்கன்னா டோட்டலாக 10 டப்பா ஆச்சு. ஒவ்வொரு டேங்க்குக்கும் ஒவ்வொரு டப்பா அப்படிங்கிற கணக்கத்தில் வந்து நீங்கள் வந்து ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து நான் கவர் பண்ணியிருக்க மாட்டேன், ஏன்னா களைகள் ரொம்ப அதிகமாக இருந்துங்காட்டி நான் கவர் பண்ணலை. ஸோ அடுத்த டைம் நம்ம வந்து இந்த ஆல் 25 கொடுக்குறப்ப கொடுத்து அந்த கருகண பாகத்தை எல்லாம் சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிறக்காக களைகள் வந்து அதிகமாக இருந்துச்சும் அந்த காரணத்தினாலையும் நான் எதுவும் வந்து கவர் அப் பண்ணலை. நீங்கள் அந்த தப்பு பண்ண வேண்டாம், கவர் அப் பண்ணிக்கோங்க. ஏதாவது வச்சு மூடிக்கோங்க. மூடிட்டு சுத்தமாக முழுசாக கவர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிங்க. நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் உங்களுக்கு. காலையில் நீங்கள் அடிக்கிறீங்கன்னா சாயந்தரமே உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்குங்க. இந்த ரெண்டு மருந்தை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. கட்டாயம் வாழை சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகள் எல்லாருமே கிளைபோசிட் அப்படிங்கிற அந்த களைக்கொல்லியை தவிர்த்துட்டு இந்த ரெண்டு மருந்தையும் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த பிராண்ட் வந்து யூஸ் பண்ணுங்க, நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்கு. நானும் வந்து செக் பண்ணிட்டேன். உங்களுக்கு வீடியோவில் காட்டணும் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டோட மருந்து தான் நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்ததுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா களைகளோட அந்த ஹைட் அப்படிங்கிறது ரொம்ப வளர்ந்துருச்சு. ஸோ இதை வந்து கண்ட்ரோல் ஆகுமா இல்லையா அப்படின்னு எனக்கு ரொம்ப டவுட்ஸ் இருந்தது. பட் இருந்தாலும் இந்த ரெண்டு மருந்தும் அதோட வேலையை பக்காவாக பண்ணிருச்சு. நல்ல கண்ட்ரோல் ஆச்சுங்க. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு இது ஒரு கண்ட்ரோல் வந்து கொடுத்தது. ஸோ நீங்கள் வந்து சாக்கு போட்டு அடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வாழையும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். சப்போஸ் வாழையில படுது அப்படின்னாலும் கொஞ்சம் கருக ஆரம்பிக்குங்க. நீங்கள் அதை வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம். நம்ம நெக்ஸ்ட் டோஸ் ஆல் 25 கொடுப்போம் பார்த்தீங்களா, அது வந்து கொடுத்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்க முடியும். ஸோ அந்த ஒரு இதை வந்து தவிர்க்கிறதுக்காக தான் நான் வந்து கவர் அப் பண்ணி அடிக்க சொல்கிறேன். வேற எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லைன்னா நம்ம நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு தெளிவாக அதுலேயும் உங்களுக்கான விளக்கம் கொடுக்குறேன். இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்க. நாங்கள் உங்கள் வீட்டுக்கு கொரியர் பண்ணி வைக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.